இன்றைக்கு நாங்கள் சுற்றுப்பயணத்தை அங்கே போயிட்டு வரும்போது பேசிகிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. நடுவில் ஒரு நாள் போகல, அதுக்கு அந்த பத்திரிக்கையாளர் எழுதுறார், நான் வந்து இந்த டெல்லிக்கு போய் இந்த ஜி அவரை போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு எழுதுறார். ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் பெரியது. தன்மானத்தை விட்டு கொடுத்து நாங்கள் எதையும் வந்து இது பண்ண மாட்டோம். தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். எவனாலையும் எங்களை ஒன்றும் பண்ணவே முடியாது. ஜாக்கிரதை. நாங்க வேற மாதிரி, எங்களை யாரும் அடிமையா வச்சுக்க முடியாது.
G G G G
hello G, ஆ ஆ ஆ இதோ வந்துடு வந்துடு வந்து வந்து உடனே வா, இப்போ வா, இன்னைக்கே வா.
தலைவர் தலைவர் தலைவர்
ஜி கூப்பிட்டார், ஜி கூப்பிட்டாரு, ஜி கூப்பிட்டாரு. போ போ போ, ஃப்ளைட் டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட் போ, ஃப்ளைட் டிக்கெட் போ, பஸ் பஸ் ட்ரெயின் போ.
G G G G G பொறுமையா போலாம் ஜி. தலைவர் இருங்க தலைவர், இருங்க தலைவர், பொறுமையா போலாம்.
இருங்க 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 ஜி, இருங்க ஜி, இருங்க ஜி.
கட் பண்ணிட்டியா, கட் பண்ணிட்டியா? சீக்கிரம் போ, உடனே டெல்லிக்கு போ, தனியா பேசணுமா?
தலைவர்
சீக்கிரம் சீக்கிரம் போ, சீக்கிரம் போ போ போ.
சரி சரி சரி, நான் போய் நான் போய் ஃப்ளைட் போறேன் போறேன். இருங்க, இருங்க.
இதோ வந்துட்டேன் ஜி, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப டெல்லியில தான் செய்தி சேகரிக்க வந்திருக்கோம். அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரோட அந்த படை வந்து இங்க டெல்லி நோக்கி வந்துட்டு இருக்கதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன் திடீர்னு இவங்க இங்க வராங்கன்னு பார்த்தா ஏதோ அவசரமா ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கான், அதுக்காக தான் வராங்கன்னு சொல்லி நமக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. நம்ம என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். தோ தோ அவங்களே வராங்க, அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சார்
தலைவரே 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 தலைவரே
என்ன இருபத்தஞ்சு நிமிஷமா பேசிட்டு இருக்காங்க, இன்னும் யார்? ஆ முன்னாள் மாஜிக்கள் வராங்க, ஆனா தலைவரை காணோம், இவங்க மட்டும் வராங்க. சார் என்ன சார் உங்க தலைவரை காணோம், என்ன பேசுறீங்க சார்?
சொல்றேன் சொல்றேமா சொல்றேமா.
சொல்லிட்டு என்னன்னு தெரியல, தலைவரை காணும், இன்னும் பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி என்ன பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா எப்படியும் தலைவர் தனியா வரவே மாட்டாரு, போலீஸ் பாதுகாப்போட ஒரு படையோட தான் வருவாரு, தனியா வர வாய்ப்பே கிடையாது. நீங்க எங்கேயாவது அவரை பாத்தீங்களா? எங்கேயாவது இருக்காரா? இங்க யாரோ தனியா போறாரு. தனியாலாம் தலைவர் போக மாட்டாரு, அவ்வளவு பெரிய தலைவர் எப்படி தனியா போவாரு? எங்க இருக்காருன்னு தெரியல. இவர்கிட்ட கேட்கலாமா? சரி வேணாம், இவர்கிட்ட கேட்க வேணாம், எப்படியும் அவர் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வந்ததும் அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா, கடந்த ஒரு சில வாரங்களாகவே சமூக வலைதளங்கள்ல அ எங்க ஐயாவ பத்தி தப்பான ஒரு காணொளி பரவிட்டு இருக்கு.
ம். ம். ஓ.
அ இதுதான் அது. பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த காணொளியில இருக்கிற அந்த ஆண் கேரக்டர் வந்து முக்கா பேண்ட் போட்டிருக்காரு. எங்க ஐயா வந்து முக்கா பேண்ட்லாம் போட மாட்டாரு. ஒண்ணு வேட்டி கட்டுவாரு. இல்ல முழு பேண்ட் தான் போடுவாரு. நீங்க இப்ப எங்கள கேட்கலாம், படிங்கடா படிங்கடா ஏன்னா சொல்ற உட்கார்ந்தா எல்லாருக்கும் முழு பேண்ட் முக்கா பேண்ட் ஆகும் தான். ஆனா அது ரொம்ப முக்கா பேண்டா இருக்கும்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இது வந்து தனியா ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க இன்னொரு ரெண்டாவது மனைவி அப்படின்னு ஒரு வதந்தி போகுது.
ம்.
ஆமா.
அதுல வந்து அவங்க கேட்கறாங்க, தாலி எங்க, எப்போ அப்படின்னு. அவங்க குரல் அப்படி இருக்காது.
ம்.
குரல்லையும் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் ஐயாவோட ஹேர் ஸ்டைலும் அந்த மாதிரி இருக்காது. நாங்க இது கண்டுபிடிச்சிருக்கோம். அஹ் இப்படி வதந்தியை பரப்பிட்டே இருக்கிறாங்க. எங்க எங்க சமூகத்துல எங்க இதுல பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணம்ன்றது ஒழிக்கப்படணும் அப்படின்னு எங்க ஐயாவே சொல்லிருக்காரு. அதான் நாடக காதல்லாம் ஒழிக்கணும். ஆனா அதே நாடக காதல ஐயா பண்ணுவாரா இப்படி? அது சந்தேகமா இருக்குல்ல. இப்போ ஒருத்தரே சொல்லிட்டு அது மீறுவாரா?
கரெக்ட்.
நிச்சயமா மீற மாட்டாங்க. அப்ப இது சந்தேகமா இருக்கு. இது வந்து கண்டிப்பா இந்த வழக்கை சிபிசிஐ அந்த மாதிரி பண்ணி இதை வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா இது எங்க ஐயா இல்ல, யாரோ ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க மாஃபிங் பண்ணி.
ம்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? இது வந்து இப்ப ஏஐன்னு சொல்ல வரீங்க. இப்ப ஐயா இல்ல, இப்ப எது நடந்தாலும் ஏஐன்னு சொல்றாங்க.
அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஏஐலயே நிறைய இருக்கு. இப்ப சாட் ஜிபிடி, ஜெமினி, அப்புறம் என்னமோ ஏர்டெல் ஒன்று விட்டுருக்காங்க, நிறைய இருக்கு.
ம்.
வாட்ஸ்அப்லயே ஏஐ வந்துருச்சாமே, அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு.
ம்.
நாங்களும் படிச்சிருக்கோம்ல.
ஆ.
ஏன் சார் அப்படி இருந்தா அப்புறம் எதுக்கு சார் இந்த சம்பவம் நடந்தது இல்ல, இது வைரல் ஆச்சுல இந்த வீடியோ, அந்த டைம்ல உங்க பெரிய என்ன சொன்னாரு? எங்க சாமி திரௌபதிக்கே வந்து அஞ்சு கணவர்கள், இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்ல அப்படின்னாரு.
ஆ.
அது எதுக்கு சொன்னாரு சம்மந்தம் இல்லாம அப்புறம்?
அது வந்து இது அப்படி இல்லை, அது அவர் சொன்ன மாதிரி அவர் தரப்புல இருந்து ஏதோ லீக் பண்ணிட்டாங்க.
ஆ.
அவர் சொன்ன மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சின்னவர் சைட்ல இருந்து பண்ணியிருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. ஆஹ் குடும்ப விவகாரத்தை ரோட்டுக்கு இழுத்துட்டு வராதீங்க, நல்லா இல்லை அது. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை பாருங்க. ஆனா இது எங்க ஐயா இல்லை. எங்க ஐயா முக்கா பேண்ட் போட மாட்டாரு, அவருக்கு பிடிக்காது முக்கா பேண்ட்.
சரி சார், சூப்பரா முட்டு கொடுக்குறீங்க.
ஆ சரி,
சூப்பர் சார், நன்றி.
ம்.
நன்றி. ம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கங்க்கா.
அண்ணா டெங்குன்னு சொன்னீங்க, இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்கண்ணா.
வணக்கங்க்கா. அக்கா, இது வந்து அரசியல் டெங்குங்கக்கா.
ம்.
இது வந்து எப்ப வெளில வருமோ அப்ப வெளில வருங்கக்கா.
ஓ.
வெளில வராதப்ப உள்ளே இருந்துக்குங்கக்கா.
ம்.
இதெல்லாம் இதை நீங்க வந்து பெ-, பெருசா பொருட்படுத்த வேணாங்கக்கா.
சரி.
வேற ஏதாவது கேள்வின்னா கேளுங்க.
ம்.
ம். ஆ சரி. அ அண்ணா, இப்போ நீங்க தான் வந்து இந்த சிண்டு முடிச்சு வேலையெல்லாம் பாக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதாவது அந்த தேனிக்காரர் ஓபிஎஸ் அவர் ஏத்தி விடுறது, நயனா ஏத்தி விடுறது, டிடிவி எல்லாரையுமே கிளப்பி விடுறது நீங்க தானாமா? வேடிக்கை பாக்குறீங்களா?
ஆனா இது ஒரு தப்பான தகவலுங்கண்ணா.
ம், ம்.
ம்.
இது வந்து நீங்க வந்து இப்ப கேட்கறது சரியே இல்லைங்கண்ணா. இது எதை வச்சு நீங்க கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியலங்கண்ணா.
சரி.
இது வந்து தப்பான தகவல் இது.
சரி. சரி, அதை விடுங்க. நம்ம எதுக்கு பேச வந்தோமோ அதை கேட்டுருவோம்.
ம்.
அதை அதை கேளு. ஆ.
அண்ணா அந்த லேண்டு அது எப்படிண்ணா அவ்வளவு கோடி லேண்டை வேற அஞ்சு கோடிக்கு வாங்கிருக்கீங்க?
எண்பது கோடியாமே, அஞ்சு கோடிக்கு எப்படி லவட்னீங்க?
இததான்க்கா நீங்க இதை கேட்பீங்கன்னு நினைச்சேன்.
ம்.
மைக்கை எடுத்துட்டு வந்தாலே இதை கேட்பீங்கன்னு நினைச்சேன், கேட்டுட்டீங்க. அக்கா நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து நானும் என் மனைவியும் சேர்த்து வச்ச காசுல வாங்கின ஒரு லேண்டுங்கக்கா. மத்தபடி வேற எதுவுமே கிடையாதுங்கக்கா. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்துல வாங்கின லேண்டுங்கக்கா.
சார், ஆனா இது வந்து எப்படி நீங்க நம்புற மாதிரியே இல்லையே. இப்ப தேர்தல் பிரமாண பத்திரத்துல அவ்வளவு காசெல்லாம் இல்லைங்கிறீங்க, சொத்து கித்து எதுவும் இல்லைங்கிறீங்க. அப்படின்னும் போது அஞ்சு கோடி ரூபா எப்படி எதுவுமே இல்லாம அந்த எந்த பேங்க் அப்படி கொடுத்து எனக்குமே வேணும் லோனு.
அண்ணா, இது வந்து பேங்க் கொடுக்கலங்கண்ணா. நானும் என் த- என்னோட மனைவியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்றோங்கண்ணா.
ஆ.
அந்த பிஸ்னஸ்லேருந்து வர லாபத்துல ஏதோ சேர்த்து வச்சதுல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இதுல. அவ்வளோதான்.
அண்ணா, நீங்களும் உங்க மனைவியும் பிசினஸ் பண்றீங்க, ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்கன்னு தெரியும்.
ம்.
அதுல இன்னொருத்தரும் பார்ட்னரா இருக்காரு. எங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சதுன்னா, அதுல வருஷத்துக்கே இருபத்தி ஒரு லட்சம் என்னமோ தான் லாபம் வருது. அதை மூணு பேரும் பிரிச்சுக்கிட்டா மாசத்துக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கூட வராதுன்றாங்க. அது எப்படி?
ஆனா நீங்க ரெண்டு மாசம் லட்சக்கணக்குல இஎம்ஐ கட்டியிருக்கீங்களே வாங்கின லேண்டுக்கு, எப்படி?
ம்.
அதாங்கண்ணா, நான் இஎம்ஐ கட்டினது எல்லாமே வந்து பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட்ல இருக்குங்கண்ணா.
ஆ.
ம்.
நான் அது வந்து தேவையானப்போ நான் எடுத்து காட்டுறேங்கண்ணா.
எப்ப எப்ப சார் காட்டுவீங்க? இவ்வளவு பெரிய லேண்ட் வாங்கி எப்ப காட்டுவீங்க?
அது அது வந்து அந்த வருமான வரித்துறை அவங்க வந்து இது தாக்கல் பண்ணும்போது அதை நான் காட்டுறேங்கண்ணா. அப்போ நான் கண்டிப்பாக காட்டுவேங்கண்ணா. அப்போ நீங்கள் பாருங்க.
இதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மாதிரி இதான் சார் அந்த ரைட்டர் அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணே இந்த லேண்டை மே மாசமே அந்த அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே இவர் கைக்கு வந்துருச்சாமா. ஆனா இவர் என்ன அவுத்துடுறாருன்னா லாஸ்ட் ரெண்டு மாசம் தான் இஎம்ஐ கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஒண்ணுமே புரியல. ஆஹ் அது மட்டும் இல்லாம இவர் எதை கேட்டாலுமே நாள் டேட்டு குறிச்சானே வெளியிடுவாரு.
ம்.
ஆஹ் இந்த வாட்ச் பில்லு கேட்டா இந்த நாள் இந்த டேட்டு வாங்கன்ட்டு. அப்படி இப்போ வரைக்கும் வாட்ச் பில் வரல, நம்பர் வேற மாறி இருக்கு, அது வேற. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த ஃபைல்ஸை ரெடி பண்ற ரிலீஸ் பண்ற ஊழல் பட்டியல் வெளியிடுறேன்னு சொத்து பட்டியல் வெளியிட்டவர் தானே.
ம்.
ஆஹ் சரி, அடுத்து என்ன சார், அடுத்து என்ன யோசிச்சிருக்கீங்க?
ம்.
நான் அடுத்து இப்போ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து தொடங்கலாம்னு இருக்காங்கண்ணா.
ஆ
பால் பண்ணை வைக்கலாம்னு இருக்காங்கண்ணா. பால் பண்ணை வச்சு நல்ல அண்ணா, நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா.
ஏது காசு அதுக்கு?
அதுலேருந்து வர காசு இருக்குதுங்கண்ணா. அதை வச்சு இப்போ பால் பண்ணை வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான்.
அண்ணா, அந்த அரவங்குறிச்சி தேர்தல்லயே என்கிட்ட இருக்கிற எல்லா காசையும் நான் போட்டுட்டேன், என்கிட்ட காசே இல்லைன்னு நீங்க ஒரு பிரஸ் மீட்ல ஒண்ணு பேசினதா எனக்கு ஒரு ஞாபகம்.
ம்.
இப்ப என்னன்னா
அக்கா, நீங்கள் வந்து நேராக போங்கக்கா, அங்கே டீ கடை இருக்குங்கக்கா, டீ சாப்பிட்டு போங்கக்கா. அண்ணா, நீங்கள் சாப்பிட்டு போங்கண்ணா. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு போங்க.
இல்ல அ-
நீங்கள் வந்து டீ சாப்பிட்டு போங்கக்கா. வாங்க போங்க. டீ டீ அண்ணா, நீங்கள் நீங்கள் சாப்பிட்டு போங்கண்ணா.
அதான் நீங்க ஒரு ஏழையின் மகன் சொல்றீங்க, எப்படி அந்த சொத்து வந்துச்சு?
அண்ணா, சாப்பிட்டு போங்க அக்கா, டீ சாப்பிட்டு போங்கக்கா.
இவருக்கு ஒரு ஃபைல்ஸை போட்டுற வேண்டியதுதான். ம்.
ம்.